சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் ஒருவர் உன்னை பேசினாலும் சரி, சமமாக அவர்களிடம் நின்று நீ பேசாதே. பின்பு அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். நீ என் குழந்தை, அதோடு நீ அவர்களிடம் இருந்து ஒதுங்கி தள்ளி வந்து விட வேண்டும். அவர்களை உன் சாயப்பா நான் அவர்களுக்கு தக்க பதிலளித்துச் சொல்கிறேன். இப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை காயப்படுத்தி அதில் அவர்கள் சந்தோஷம் அடைய நினைக்கிறார்கள். அதனால்தான் அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து நீ விலகி சென்றுவிடு. இருக்கும் துயரமே உனக்கு போதும். இன்னும் அதிகமான துயரமும் கவலையும் உனக்கு வேண்டாம் என்று உன் சாயப்பா நான் சொல்கிறேன். இந்த வேளையிலும் உன் வாழ்க்கையை பற்றி நீ வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் எதிர்காலம் எனக்கு தெரியும் என்பதால் உன் சாயப்பா உன்னிடம் சொன்னேன், நீ கவலைப்படாதே, உன் எதிர்காலத்தை நான் அறிவேன். அதில் நீ உன் குடும்பத்தோடு உன் துணையோடு நீ நிம்மதியாக வாழ்ந்தாய் என்று நான் சொன்னேன் அல்லவா? நீ சரி என்று கேட்டுவிட்டு அதன் பிறகு மறுபடியும் நீ கவலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். பிரிவு என்பது சாமானியப்பட்ட வழி இல்லை என்று உன் சாயப்பாவிற்கும் தெரியும். அதனால்தான் சதா சர்வ காலமும் உன் வாழ்க்கை பற்றியும் உன் துணையின் பற்றியும் என் குழந்தைகளை பற்றியும் உன் சாயப்பா நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் நான் அதை சரி செய்து விடுவேன். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் உன் துணையை நான் கவனித்த போது அவர் என்னிடம் கூறிய ஒரு வார்த்தையை தான் உன்னிடம் ஒப்படைக்கச் சொன்னார். அதனால் தான் இந்த வேளையில் நான் உன்னிடம் ஓடோடி வந்தேன். இந்த நாள் உன் மனம் நிம்மதியாகும் நாள். இந்த நாள் நீ உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கப் போகிறது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக நாளாக இருக்கப் போகிறது. அது என்ன என்று தானே நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். சொல்கிறேன் கேள். சாயப்பா, நான் முன்பு போல் இல்லை, என் மனம் மாறிவிட்டது. என் மனதில் என் துணையோடு நான் குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று என் மனம் ஆசைப்படுகிறது. இதை நான் சீக்கிரம் என் வாழ்க்கையில் இருந்து சரி செய்து என் துணையோடு நான் இணைவேன் என் சாயப்பா என்று என்னிடம் வாக்கு கொடுத்து, சாயப்பா இந்த செய்தியை எப்படியாவது என் துணையிடம் சேர்த்து விடுங்கள் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார். நான் தான் சொன்னேனே உன் துணையின் மனம் மாறும் என்று. உன் வாழ்க்கை கூடிய விரைவில் உன் கரங்களில் கிடைக்கப் போகிறது. உன் துணையின் மனம் மாறிவிட்டது. நீ சந்தோஷமாக இரு. கூடிய விரைவில் உனக்கான வாழ்க்கை உன் கண்முன்னே வந்து நிற்கும். அதுவரை உன் மனதை திடமாக வைத்து யாரை கண்டும் எதற்கும் அஞ்சாமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.